அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளைய தினம் புது வருடம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த ஐந்து பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வையுங்கள், வருடம் முழுவதும் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த புது புது வருட பிறப்பு அன்று என்னென்ன பொருட்களை நாம வாங்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு அன்று நான் வந்து ஒரு சில பொருட்களை வாங்க சொல்லுவேன். அப்படி வாங்குவதன் மூலமாக அந்த மாதம் முழுவதும் ஒரு பண வரவு பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக நம்மளுக்கு அமையும். இப்போ நம்மளுக்கு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த வருட பிறப்பு அன்று நம்மளுக்கு நம்ம இந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்பாக நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த வருடம் முழுவதும் இருக்க வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு சில பொருட்களை நம்ம வாங்குவதன் மூலமாக இந்த வருடம் முழுவதும் நாம ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நிறைய பேருக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கும், ஒரு சிலருக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கும். அப்படி நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படிப்பட்டதாக வேண்டுமானாலும் இருந்திருக்கட்டும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடமாவது நம்ம வாழ்க்கையில நினைச்சதை சாதிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஒரு நல்ல பிசினஸ் ஆரம்பிக்கணும், நம்ம நினைச்சதை நடக்கணும், ஒரு சந்தோஷமா மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழணும். அப்படிங்கிறப்போ இந்த வருடத்தை நாம ரொம்பவே வெல்கமிங்கா ரொம்ப நம்ம வந்துட்டு இந்த புது வருட பிறப்பு அன்று நாம செய்யக்கூடிய சில விஷயங்கள், நம்ம அன்றைய தினம் வாங்கக்கூடிய மங்களகரமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். இப்போ புது வருட பிறப்பு அன்று நம்மளுக்கு புதன்கிழமை அன்று இந்த ஒன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து பிறக்கிறது. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தோடு நம்மளுக்கு வளர்பிறையோடு இந்த வருடம் வருகிறது. அப்ப நம்மளுக்கு பணவரவு அதிகரிக்கணும், செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஒரு சில பொருட்களை வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக நம்ம இந்த வருடம் முழுவதும் பண வரவையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தும். என்னென்ன பொருட்கள் அப்படின்னா, முதல்ல நம்ம வாங்க வேண்டியது பச்சை பயிர். ஏன்னா அன்றைய தினம் புதன்கிழமை, புதன் பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா இந்த பச்சை பயிறு தான். அப்ப ஒருவருக்கு அந்த புதன் கிரகம் சரியாக இருந்தால் மட்டுமே அவங்க கல்வி, ஞானம், கலைகள்ல சிறந்து விளங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க குழந்தைகள் படிக்கிற வயதில் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த புதன் பகவானினுடைய அருள் அவங்களுக்கு கண்டிப்பா வேணும். இது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் வேணுமா, நம்மளுக்கு வேண்டாமா அப்படின்னா நம்மளுக்கும் வேண்டும். அறிவு இருந்தால்தான் நம்மளாட அறிவுபூர்வமான விஷயங்களை வந்து யோசிக்க முடியும். நல்ல முடிவை எடுத்தாதான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் இல்லைங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த அறிவு, கல்வி, ஞானம் எல்லாருக்குமே வேணும். அதற்கு புதன் பகவானினுடைய அருள் வேண்டும். அப்ப புதன் பகவானுக்குரிய தானியம் இந்த பச்சை பயிறு உங்க வசதிக்கு ஏற்ப கால் கிலோவோ அரை கிலோவோ நீங்க வாங்கிக்கோங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கல் உப்பு. இந்த கல் உப்பு மகாலட்சுமிக்கு பிடித்தது. பொதுவாக வெள்ளிக்கிழமைகள்ல கல் உப்பு வாங்கினா செல்வம் பெருகும் அப்படிம்பாங்க. மாதத்தின் முதல் மாதமும் நம் முதல் நாளும் நம்ம இந்த கல்லுப்பை வாங்கலாம். வருட பிறப்பன்று கட்டாயம் கல்லுப்பு தான் நீங்க வாங்கணும். நான் தூளுப்பு வாங்கலாமா, நாங்க அதை தான் பயன்படுத்துறோம் அப்படிங்கிறதுக்காக நீங்க அது வாங்கக்கூடாது. கல்லுப்பு தான் நம்ம வாங்கணும், அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது மஞ்சள். நீங்க மஞ்சள் தூளா வாங்கலாம், விரலி மஞ்சளா வாங்கலாம், மஞ்சள் கிழங்காக வாங்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அதனால மஞ்சளும் நீங்க வாங்கிக்கோங்க. இப்ப இந்த பச்சை பயிறு, கல்லுப்பு, மஞ்சள் இது எல்லாமே வாங்கிட்டு வந்து ஒரு பவுல்ல வந்து நீங்க நிரப்பி அதை உங்க பூஜை அறையில வையுங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். நீங்க ஏற்கனவே உங்க வீட்டுல பச்சை கற்பூரம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்க பரவாயில்ல, இன்னொரு பாக்கெட்டாவது ஒரு சின்ன டப்பாவாவது நீங்க வாங்கி பூஜை அறையில வையுங்க. இந்த பச்சை கற்பூரம் பண வசியத்தை ஏற்படுத்தும். இது நள்ளிரவுக்கு மேல நம்மளுக்கு திருவோண நட்சத்திரமும் நாளைய தினம் வருது. பெருமாளுக்கு உகந்த இந்த பச்சை கற்பூரத்தை நீங்க வாங்கிட்டு வந்து வைப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு பண வரவை இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி மல்லிகை பூ நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். முதல்ல நீங்க வாங்கக்கூடிய சம்பளத்துல இருந்து முதல் செலவாக மல்லிகை பூ வாங்குங்க. அதை நீங்க மல்லிகை பூவை வாங்கி சுவாமி படங்களுக்கு சாத்தலாம், மனைவிக்கு வாங்கி கொடுக்கலாம், அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கலாம், சகோதரிகளுக்கு வாங்கி கொடுக்கலாம். இப்படி யாருக்கு வேண்டுமானாலும் நீங்க இந்த மல்லிகை பூவை உங்க சம்பளத்துல இருந்து முதல் செலவா செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்ப வருடத்தின் முதல் நாள் நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மல்லிகை பூவை வாங்குவது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பூஜை சாமான்களும் நீங்க வாங்கலாம். இப்போ நாம பூஜை பொருட்கள் ஏதாவது இருக்குது நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா வாங்கலாம். விளக்கு வாங்கலாம், சங்கு வாங்கலாம். இந்த மாதிரி கோமதி சக்கரம் உங்க வீட்டுல என்ன இல்லையோ உங்க வசதிக்கு ஏற்ப என்ன வாங்க முடியுமோ அதை நீங்க பூஜை பொருட்களை வாங்கிட்டு வந்து நீங்க அன்றைய தினம் வாங்குவது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு வாங்கலாம். ஏன்னா இந்த துவரம் பருப்பு கடனை தீர்க்கக்கூடியது. நம்ம வருடம் முழுவதும் பண வரவு அதிகரிச்சது அப்படின்னா கடன் தன்னை போல காணாம போய்விடும் இல்லைங்களா? அது மாதிரி நீங்க துவரம் பருப்பு வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லியிருக்க இந்த பொருட்கள்ல நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். குறிப்பிட்டு உங்களுக்கு என்ன பொருட்கள் கிடைக்குதோ உங்க வசதிக்கு என்ன பொருட்கள் வாங்க முடியுமோ அதை வாங்கிக்கோங்க. இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்களை தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால இது பெரிய ஒரு எக்ஸ்பென்சிவாவெல்லாம் கிடையாது.
நம்மளுக்கு ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து முப்பது ரூபாயிலேயே கிடைக்கக்கூடிய பொருட்களை தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படணும், பணவரவு அதிகரிக்கணும், தொழில்ல வியாபாரத்துல வருமானங்கள் நம்மளுக்கு அதிகரிக்கணும் அப்படின்னா கட்டாயம் இந்த பொருட்களை நீங்க வாங்குங்க. இதுல இருக்க சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வாங்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக வாங்கி கொள்ளலாம். இதுல நிறைய பேருக்கு அம்மா எங்களால ஒன்னு ரெண்டு பொருட்கள் தான் வாங்க முடியும், மற்ற பொருட்கள் எல்லாமே வாங்க முடியாதே அப்படிங்கிறவங்க பரவாயில்ல, உங்க வசதிக்கு ஏற்ப கட்டாயம் நீங்க வாங்குங்க. ஆனா கட்டாயம் நீங்க ஒரு ஐந்து பொருட்களையாவது வாங்கணும். பச்சை பயிறு, கல்லுப்பு, மஞ்சள், பச்சை கற்பூரம், மல்லிகை பூ, இந்த ஐந்து பொருட்களை வந்து நீங்க கட்டாயம் நாளைய தினம் நீங்க வாங்கி வச்சு பாருங்க. உங்க பூஜை அறையில வச்சு இதை வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த பச்சை பயிரா இருக்கட்டும், கல்லுப்பா இருக்கட்டும், மஞ்சள், பச்சை கற்பூரம், மல்லிகை பூ. இந்த மல்லிகை பூவெல்லாம் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி படத்திற்கு வச்சு நீங்க புது வருட பிறப்பு அன்று இது எல்லாத்தையும் பூஜை அறையில வச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சு இந்த வழிபாட்டை நீங்க செய்யுங்க. தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு கனகதாரா சோஸ்திரம் தெரிந்தால் பாராயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பாராயணம் பண்ணுங்க. மகாலட்சுமி போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. இது மாதிரி செய்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த வருடம் முழுவதும் இன்றைய போல் இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாகவும் செல்வ செழிப்பான ஒரு வருடமாகவும் எங்களுக்கு அமைய வேண்டும் அப்படின்னு மனதார உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். நாளைய தினம் இந்த ஐந்து பொருட்களை வாங்குங்கள். கட்டாயம் வருடம் முழுவதும் பண செழிப்பு ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.